நம்ம Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning mister Thangamani, எப்படி இருக்கீங்க?
ஹலோ அண்ணன், அருமையாக இருக்கிறேன், சிறப்பாக இருக்கிறேன்.
வணக்கம்.
Have a good day.
Good day, good day. எல்லாருக்குமே குட் டே தான் இருக்க போகிறது. இன்று நாளை நாளை மறந்துடும்.
அப்படியா?
ம்
ஓகே, இருக்குமா இருக்காதா என்று சொல்லி யோசிக்கிற நேரத்துல சரியா நீங்கள் முடிவெடுத்தீர்களாக இருந்தால் இருக்கும் குட் டேயாக இல்லையா?
ம் ம் ஆமா ஆமா.
வீரகேசரி பத்திரிகை பக்கம் போவோம் என்ன, டைம் காணாம கிடக்கு என்ன?
ஓகே, சரி.
ஓகே, அமைதியான வாக்களிப்புக்கு அனைவரும் ஒத்துழையுங்கள். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கோரிக்கை, சட்டத்திட்டங்களை மீற வேண்டாம் என்றும் தெரிவிப்பு.
ம் ம்
ஓகே, நிறைய ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்கணும் என்ன, இப்படி மீறக்கூடாது, அப்படி நடக்கக்கூடாது, வெடி கொளுத்தக்கூடாது, பெரிய பெரிய திரைகள்ல வந்து தேர்தல் முடிவுகளை ஒளி பரப்பக்கூடாதுன்னு சொல்லினா.
ஓம். ம் ம்
எனவே தேவையில்லாத வேலைகளை ஒன்றும் பார்க்காதீங்க.
பார்க்காதீங்க.
பொது இடங்களில் ஒன்று கூடல் களியாட்டங்களில் ஈடுபடலுக்கு தடை போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
17.5 மில்லியன் தனியார் கடன்களை மறுசீரமைப்பதற்கு இணக்கம் சர்வதேச வர்த்தக கடன் வழங்குநர்களோடு எட்டப்பட்டது உடன்பாடு.
ம் நேற்று தான் மீட்டிங் போட்டார் ஜனாதிபதி.
எஸ் எஸ் எஸ்.
டக்குண்டு ஒரு ஸ்பெஷல் அனௌன்ஸ் பண்ண விட்ட உடனே மக்கள் எல்லாம் அவர் பக்கம் திரும்பிட்டாங்க. இது ஒரு தேர்தல் இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லி நேற்று தினம் எதிர்க்கட்சி தலைவரும் குற்றம் சாட்டியிருந்தார்.
ஓ ஆமாம்.
அவதானிக்க முடிந்தது. ம் ம்
வெளியக தரப்பினரின் அழுத்தங்களின்றி வாக்களியுங்கள், சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழு வலியுறுத்தலாம் என்ன.
ஓகே.
ஜனாதிபதி தலைமையில் தேசிய பாதுகாப்பு சபை கூட்டம், சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுமாறு ஆலோசனை.
ம்
நாடளாவிய ரீதியில் துப்பாக்கி பிரயோகங்களில் 4 பேர் உயிரிழப்பு. நேற்று பாத்தீங்கன்னா டக்குண்டு ஒரு தெய்வ பக்கத்திலேயும் ஒரு வெடியொன்று நடந்தது.
ம்
ஓகே, அதுல ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார். என்ன கொகவல மாத்தறையிலே.
ஆமா, தெய்வல பக்கமும் இன்னும் ஒரு பிரதேசத்திலையும் நடந்தது கொஞ்ச நேரத்தில். ம் சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கெஹலியவின் மகனின் 2 சொகுசு வீடுகளை பயன்படுத்த தடை என்று சொல்லி ஒரு செய்தி. பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இணைந்து பணியாற்ற தயார்.
ம் ஓகே.
பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பேட்ரிக் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
என்ன இவ்வளவும் வீரகேசரி பத்திரிகை செய்திகளாக இருக்கிற நேரத்தில் தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா?
ஆஹா, என்ன சொல்லுது?
ஜனாதிபதி தேர்தலுக்கு பலத்த பாதுகாப்பு, முப்படையினரும் தயார் நிலையில், அசம்பாவிதம் என்றால் தேர்தல் முடிவுகள் தாமதமாகும், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் எச்சரிக்கை.
ம் ஐயோ, அப்படி மட்டும் ஆயிடக்கூடாது.
செய்கிறாங்க.
ஏன்னா நாங்க பேருந்து 2 நாளைக்கு வீட்டை போயிடலாம போயிடும்.
நாங்கள் பாவம் கண்டீங்களோ. தேர்தலின் பின்னர் ஒரு வாரம் விசேட பாதுகாப்பு அமுலில் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுப்பு.
ம்
தேர்தல் குற்றச்செயல்கள் 108 பேர் கைது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இதுகள் அந்த சுவரொட்டி ஓட்டினதுகள், அதை கிழிச்சதுகள், அடிச்சதுகள், அடிபட்டதுகள் என்று சொல்லி கேஸ்.
ஆஹா, சின்ன சின்ன கேஸ்.
ஆமா ஆமா.
ஓ
தேர்தல் பணிக்கு 1358 பஸ்கள் இலங்கை போக்குவரத்து சபை பிரதி பொது முகாமையாளர் சொல்லியிருக்கிறார்.
ஓ, இன்னைக்கு காலையிலையும் பார்த்திருந்தேன், கொழும்புல நிறைய சிடிபி அரச போக்குவரத்து சேவையினுடைய பஸ்கள் நிறுத்தப்பட்டிருந்ததை பார்த்திருந்தேன்.
சபையினுடைய பஸ்ஸுகள்.
ஜனாதிபதி ரணில் தலைமையில் அவசரமாக கூடிய பாதுகாப்பு சபை என்ற செய்தி, தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி என்ற செய்தி, வெளிநாட்டு தனியார் கடன் வழங்குநர்களோடு கடன் மறுசீரமைப்பிற்கு கொள்கை ரீதியில் இணக்கம் என்ற செய்தி, 24 மணி காலத்தில் வாகன விபத்துகளில் 7 பேர் உயிரிழப்பு என்ற செய்தி, தேர்தல் பணிகளுக்காக திறக்கப்பட்ட 13,314 அலுவலகங்களையும் உடனடியாக மூடுமாறு உத்தரவு, வன்முறை இடம்பெறலாம் என்பது பொய் பிரச்சாரம் முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய சொல்லியிருக்கிறார்.
ம்
வாக்காளர் வாக்களிக்க அட்டை கட்டாயம் இல்லை. ஓகே,
ஆமா, அதை ஏற்கனவே சொல்லியிருந்த வாக்காளர் அட்டை நிறைய பேருக்கு கிடைக்கல என்று சொல்லியிருந்தாங்க.
ஓ
எனவே கிடைக்காம என்னால் போக முடியாது என்று சொல்லி நீங்க டென்ஷனாக தேவையில்லை, போகலாம். அப்படியும் உங்களுக்கு வாக்காளர் அட்டை தேவைன்னு சொன்னா ஆன்லைன்ல போய் செக் பண்ணி அந்த வாக்காளர் அட்டையை டவுன்லோட் பண்ணி உங்களோட ஃபோனில் வச்சுக்கொள்ளுங்க.
ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணுங்க.
ஃபோனை கொண்டே காட்டிட்டு டக்குன்னு பாக்கெட்டில் வச்சிடணும். அதை எடுத்து கதைக்கிறதோ ஃபோட்டோ எடுக்கிறதோ கூடிய முடியாது.
ஓ, அந்த நேரம் அடிச்சு விட்டுருவீங்க. நம்ம அப்படி செய்தா.
சரி சரி.
ஜனாதிபதி தேர்தல் நாளை இடம்பெறும் என்ற செய்தி வந்திருக்கிறது. தமிழன் பத்திரிகையில் 63,000 போலீசார் தேர்தல் கடமைகளில் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ சொல்லியிருக்கிறார்.
ம் ஓகே.
ஓகே, தேசிய பாதுகாப்பு சபை ஜனாதிபதி தலைமையில் நேற்று கூடியிருந்த செய்தி வந்திருக்கிறது. வெளிநாட்டு தனியார் கடன் வழங்குநர்களோடு கடன் மறுசீரமைப்பிற்கு கொள்கை ரீதியில் இணக்கம் என்ற செய்தி, தேர்தல் காலத்தில் விசேட போக்குவரத்து என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம் என்ன சொல்றார்?
கமண்ட கந்தர் அந்த வெளியே வராத ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு என்ன ஆனது என்று தெரிந்து கொள்ள ஆசையா இருக்குது பாருங்கோ. 38ல 4-5 தவிர 32 3 காணவே இல்லை.
ஆ ம் அதுதான்.
அதுகளெல்லாம் எங்க படுத்திருக்குதோ தெரியாது. ஓகே ஓகே, தப்பா சொல்லிருந்தா இல்ல, எங்க பதுங்கி இருக்கிற மாதிரியா?
இல்லை இல்லை, சரியா தான் சொன்னீங்க. பதுங்கி இல்லை. சரி.
ஓகே, தினகரன் பத்திரிகை என்ன வாக்களிப்பு ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி என்ற செய்தி வந்திருக்கிறது.
ஆ ஓகே.
1,71,000 இல்ல 1,71,40,354 பேர் வாக்களிக்க தகுதி.
சரி. ம் ம் லட்சத்து. ம் தகுதி. ம் <laughs>
இங்கே பிழைக்குதுண்டா எல்லாம் பிழைக்க போகுது. வாக்காளர் அட்டைகள் கிடைக்காவிடின் இணையத்தில் தரவிறக்கம் செய்யலாம். அனைத்து பகுதிகளிலும் பாதுகாப்பு தீவிரம் என்ன.
ஓகே.
ஓகே, வெளிநாட்டு தனியார் கடன் வழங்குநர்களோடு அந்த மீட்டிங் செய்தியும் வந்திருக்கு.
ம்
நெடுந்தாரகை பயணிகள் படகு சேவை நேற்று முதல் ஆரம்பம். வடமாகாண ஆளுநர் RDA இடம் கையளித்திருக்கிறார்.
ம்
சமூக ஊடகங்களை கண்காணிக்க தயார் நிலையில் விசேட குழுவினர் தவறான பதிவுகளை அகற்ற ஏற்பாடாம் என தேர்தல் ஆணைக்குழு சொல்லியிருக்குது.
ம் ம் ரிசல்ட்ஸ் வர முதலே ரிசல்ட்ஸை போட்டுருவாங்க.
இந்த ஆஃப்கோர்ஸ் சோசியல் மீடியாவில் இருக்கணும் தானே கொஞ்சம் ஊடகவியலாளர்கள் என்ற பேர்ல
ம் ம் அதிக பிரசங்கிகள். ஆ ஓகே.
அவை வந்து என்ன செய்வினம் என்றால் இந்த ரிசல்ட் வந்து அரசாங்கத்தால் வெளியிடப்பட முன்னுக்கு தங்கட கேசிங்களை ஒன்று அடிச்சு விட்டுருவேணும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி செய்தீங்கன்னா இந்த முறை உங்களோட பேஜும் இல்லை, உங்களோட அக்கௌண்ட்டும் இல்லை, எல்லாம் இல்லாம போகும்.
ம் ஆம் ஆமாம்.
சரியோ? அதனால இந்த பெருத்த வேலைகள் பார்க்காதீங்க.
ஓகே.
தேர்தலுக்காக விசேட பாதுகாப்பு அமைதி உறுதிப்படுத்தப்படும் பாதுகாப்பு அமைச்சு சொல்லி இருக்குது.
ம்
இந்த முறை வந்து ஆறாவது விதிமீறினீங்கன்னு சொல்லி சொன்னா தெரு தெருவா வெள்ளுவ நடக்கும்.
ம்
கவனமா இருக்கும். ஓகே, கெஹலியவின் மகனுக்கு கொள்ளுப்பட்டு சொகுசு வீடுகள் இரண்டையும் பயன்படுத்த தடை கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவாம்.
ம்
தேர்தல் வாக்களிப்பு காலங்களில் அனர்த்தங்களை எதிர்கொள்ள விசேட பிரிவு நேற்று ஆரம்பம்.
ம்
வெவ்வேறு நாட்டின் பகுதிகளில் 3 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், 3 பலி, 2 காயம். கனடாவில் 2025 ஆண்டு முதல் வெளிநாட்டு மாணவர்களுக்கான அனுமதியை கட்டுப்படுத்த திட்டம்.
ஆ
கேரளாவில் நிபா வைரஸ் தொற்றால் இளைஞர் பலி, மேலும் 26 பேர் கண்காணிப்பில் இருக்கணும். ஆமாண்ண.
ஓ ஓ
தரமைந்த புலமை பரிசில் வினாத்தாள் கசிவு விவகாரம் பரீட்சை திணைக்களத்தோடு CID விசாரணைகள் ஆரம்பம்.
ம்
அங்கேயும் பிதுக்க போறாங்க, கவனமா இருந்து கொள்ளுங்க.
அதாவது பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு நம்ம பக்கம்.
பெரிய பிரச்சனை என்ன. அதே மாதிரி மெட்டா நிறுவனம் வந்து இன்னொரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தது.
ம்
பார்க்கும்போது எனக்கு கவலையா இருந்துச்சு.
என்னது?
என்ன மாதிரி ஆக்கள் எல்லாம் பாவம் தானே.
ஏன்?
ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராமில், அதே மாதிரி மெட்டாவுக்கு கீழே இருக்கிற அத்தனை சமூக வலைத்தளங்களையும் 2025ஆம் ஆண்டுல இருந்து ஃபில்டர் ஒன்றும் இல்லையாம எல்லாம் நிப்பாட்ட போறாங்களாம்.
ம்
நானே இவ்வளவு ஃபீல் பண்றேன்டா,
உண்மையாவா? அப்ப ரியல் ஃபேஸை காட்ட முடியாம எத்தனை பேர் தலைமறைவாக போறாங்களோ தெரியாது.
நானே இவ்வளவு ஃபீல் பண்றேன்டா, அதையே வேலையா வச்சு கொண்டிருக்கிற ஆட்களுக்கு எவ்வளவு கவலையா இருக்கும்.
ம் ஓ சரி.
ஃபில்டர் போட்டே வாழ்க்கையை ஓட்டுகின்றவர்கள் பாவம்.
நீங்க அதாவது அன்னைக்கு ஒரு ஃப்ரெண்ட், அது இல்லை டைம் இல்லை, நான் பிறகு சொல்றேன், கேளுங்க.
சரியா?
நான் ரமேஷ் அண்ணாட்ட சொல்றேன், ரேடியோ கேளுங்க.
ஓகே, பயந்துட்டேன்.
சரி.
மீண்டும் அண்ண நாளைக்கு இல்ல திங்கட்கிழமை மாறி இருக்கிற நாட்டின் நிறைய மாற்றங்களை பற்றி பேசுகின்ற ஃப்ரெஷ்ஷான தங்கமணியாக உங்களை நான் சந்திப்பேன்.
ஆ ஆ காலையிலையும் ஒரு ஆள் சொன்னார், மல்லி ஹெட்ட நானே டியூட்டி நேதுன்னு சொல்லி.
ஆ ஓ ஓ ஆ
ஓ டியூட்டி, அப்போ சண்டையும் இல்லை, மண்டே சந்திப்போம், අලුත් ආණ්ඩුත් එක්ක හම්බෙමු அப்படின்னு சொல்லி போயிட்டாரு மனுஷன்.
ஓகே. අලුත් ජනාධිපතියට අපි කතා කරන්න පුළුවන්.
அது ஓகே.
ஓகே.
எனவே அது ஜனாதிபதி ranil wickramesinghe புதிய ஜனாதிபதி, அதாவது இந்த ஜனாதிபதி திரும்ப புதிய ஜனாதிபதியாக வரலாம் 2.0வா.
ආ இல்லாட்டி
அதே போல sajith premadasa வாக இருக்கலாம், அனுர வரலாம்,
அனுர வரலாம், அடுத்தவர் என்ன பேர் அந்த மற்றவர் திரு ஜெயவீர வரலாம், நாமல் அண்ணா வரலாம், இப்படி யாராவது வரலாம்.
திலீப்பாக இருக்கலாம், ஓம் வரலாம். எங்கட பொது வேட்பாளர் இருக்கிற யாழ்ப்பாணத்துல அரியநேந்திரன் ஐயா, அவர் வரலாம்.
ஆறு அரியநேந்திரன் ஐயா, யாராவது ஒரு ஆள் வரலாம். ஆனால் அவை வந்ததுக்கு பிறகு நாங்க இருப்போமா இல்லையான்றது தெரியல.
சரி, எனவே சிந்தித்து மக்களே வாக்களியுங்கள். சந்தோஷமாக அமைதியான முறையில் நீங்கள் இந்த முறை தேர்தலில் பங்கு பெற்ற வேண்டும் என்று சொல்லி நானும் தங்கமணியும் கேட்டுக்கொள்கிறோம்.
செல்ல குட்டிகள் செல்ல குட்டிகள் மாதிரி ஓட் பண்ணுங்க. சரியோ? நன்றி, வணக்கம். எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு.